இந்த பெண்மணி கேரளால மலபார்ல கேத்தலிக் ஃபேமிலியில இவங்க பிறக்குறாங்க. இவங்களுக்கு வந்து ராக்கெட் அண்ட் மிசைல் மேல ஒரு ஈர்ப்பு வந்துருது. அது காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, திருவனந்தபுரம்ல தும்பா இக்வட்டோரியல் ராக்கெட் லான்ச்சிங் பக்கத்துல இவங்க வீடு இருக்கிறதுனால பதிமூணு வயசுலயே இவங்க அப்பா இறந்துடுறாங்க. அந்த கஷ்டத்துலயே இவங்க இன்ஜினியர் படிக்கிறதுக்கு டிசைட் பண்றாங்க. ஸ்காலர்ஷிப்ல வந்து இவங்க வந்து பிடெக்கும் கம்ப்ளீட் பண்றாங்க. இவங்க லோன் வாங்கி monthly per month hundred rupees pay பண்ற மாதிரி லோன் வாங்கி இவங்க வந்து எம்டெக்கும் கம்ப்ளீட் பண்றாங்க நைன்டீன் எயிட்டி த்ரீல. அதே நேரத்துல பிஹெச்டி இன் மிசைல்ஸும் இவங்க முடிக்கிறாங்க. நைன்டீன் எயிட்டி எயிட்ல வந்து இவங்க வந்து டிஃபென்ஸ் ரிசர்ச் அண்ட் development ஆர்கனைசேஷன்ல தன்னுடைய கேரியரை ஸ்டார்ட் பண்றாங்க. ரொம்ப பெக்குலரான விஷயம் என்னன்னா, இவங்களை வந்து doctor A P J Abdul Kalam, former president of India அவர்கள் வந்து இவங்களை அக்னி ப்ராஜெக்ட்க்கு வந்து லீடா போடுறாங்க. இவங்களும் அக்னி ப்ராஜெக்ட் missiles இருக்குல்ல சீரீஸ், அக்னி த்ரீ, அக்னி ஃபோர், அக்னி ஃபைவ், இதெல்லாம் பண்றதுக்கு இவங்க வந்து ரொம்ப ஒரு பெரிய ரோலே பிளே பண்ணியிருக்காங்க. அதனாலேயே இவங்க பேர் வந்து மிசைல் உமன் ஆஃப் இந்தியான்னு சொல்றது. இப்ப நிறைய பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க இவங்க யாருன்னு. இவங்க தாங்க தாமஸ் டெஸ்ஸின்னு. ரொம்ப ஹைலைட்டான விஷயம் என்னன்னா இவங்க பேர்ல இருக்குங்க. இந்த தாமஸ் டெஸ்ஸின்ற பேர் வந்து மதர் தெரசா அவர்களோட பேர்ல இருந்து இது இன்ஃபுளுன்ஸ் ஆகி எடுக்கப்பட்டதுதான். உண்மையில ஒரு பெண்ணோட முன்னேற்றம் வந்து ஒரு நாடோட முன்னேற்றம் தான். நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன தகவலுக்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.